ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi Rithika Shobika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்களா?
நம்மளோட டூரோட என்னென்ன வாங்கணும்
டூரோட என்ன வாங்கணுங்கிறதெல்லாம் நம்ம காமிக்க போகிறோம்.
நம்ம 10 நாள் tour போயிருந்தோம் இல்லைங்களா? அந்த tour போன இடத்துல சில இடத்துல தான் வாங்கினோம். கொஞ்சம் இடத்துல எங்களுக்கு வாங்க டைம் இல்லை. நாங்களே சொல்லிட்டு இருந்தாங்களா, ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி ஒன்றும் வாங்கல. சும்மா லைட்டாக எங்களுக்கு தேவையானதான் வாங்கினோம். நிறையா வாங்குறதுக்கு எங்களுக்கு பையும் இல்லை. அங்கே ஒரு கட்டப்பை வாங்கி அந்த கட்டப்பையில் போட்டு தான் நாங்களே வந்தோம். ட்ராலியில் இடம் இல்லை. இவ ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இதை வச்சு எடுத்துருவோமா? நான் இதை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பையில் இருக்கிற பொருளெல்லாம் நாங்கள் இன்னும் எடுத்து வைக்காமலே இருக்கோம். ஏம்மா பாப்பாங்க கூட எடுத்து விளையாடல. சரி, ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்துருவோம்.
ஆனால் இது உடஞ்சிடுச்சு,
ஸ்ரீராமர் கோயில்.
இல்லை இல்லை, உடையல, ஏமாத்தலம்மா, ரொம்ப நாள் ஆனதுக்கு அவங்க.
ஏமாத்திட்டாங்க.
இங்கே பாருங்க, ராமர் கோயில் இருக்கு இல்லைங்களா?
ஸ்ரீராமா.
அந்த ராமர் கோயிலோட அந்த கோயிலோட பொம்மை, அது அதே மாதிரி அந்த கோயிலோட வடிவத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா மரம், அதாவது மரத்திலானது, மரத்திலான பொருள் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது நல்லா இருக்கும். இங்கே பாருங்க,
ஸ்ரீராம் மந்திர் கோயில். ஸ்ரீராம் கோயில்.
ஸ்ரீராம் மந்திர் கோயிலா எங்கே இருக்கு? இங்கே ஹிந்தியில் எழுதியிருக்கா? எங்கள் பாப்பா ஹிந்தியில் படிச்சு சொல்லுவாள், எனக்கு ஹிந்தி தெரியாது. இந்த சாமியோட அந்த கோயிலோட இது வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். சரி, ஒரு இடத்துல போனதுக்கு அடையாளமாக ஒன்று வாங்கணும்ல, அதனால நாங்கள் இதை வாங்கினோம்.
அப்புறம் தாஜ்மஹாலும் வாங்கணும்.
தாஜ்மஹால் வாங்கணுமா?
ஆமாம்மா,
அப்போ போய் அந்த கவர் எடுத்துட்டு ஓடு. இன்னொரு கவர் இருக்கு, மறந்துட்டோம். அம்மா இது ஓரமாக வை, இது நம்ம எங்கேயாவது அழகாக வைப்போம். இது ஆனால் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி நான் காமிக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கதா, அழகாக இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, உண்மையாலுமே அந்த பில்டிங் இப்படி தான் இருக்கும். ஏம்மா?
ம் வெயிட் பண்ணிருக்கேன்.
அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம எல்லா இடத்துலையும் போய் நாங்கள் வந்து திங்ஸ் வாங்கல, கொஞ்சம் இடத்துல தான் வாங்கினோம். அந்த கொஞ்சம் இடத்துல வாங்கினதை உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ ஸ்ரீராமர் கோயிலுக்கு போன ராமர் கோயிலுக்கு போன அடையாளத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராமரோட அந்த கோயில் வந்து நம்ம வாங்கினோம். இதை ஓரமாக வச்சுருக்காங்க. கீழே தான் நம்ம எடுத்தது. அடுத்தது தாஜ்மஹாலா? சரி, ஓகே. என்னன்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் போனதுக்கு நம்ம தாஜ்மஹாலே வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு தாஜ்மஹால் வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா சொன்னாங்க தாஜ்மஹாலுக்கு உள்ளெல்லாம் கொஞ்சம் பேர் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. சரி, நம்ம வாங்கிட்டு போகலாம், வந்ததுக்கு ஒன்று வாங்கி ஆகணும் எங்கள் வீட்டுக்கு சொன்னாலும் இது ஒன்று வாங்கிட்டாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் வர வர இருமா, வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் வந்து இதே பீஸு 4 பீஸு 100 ரூபாய்க்கு கொடுத்தாரு.
சின்னது ஒன்று இருக்கு.
உள்ள ஒரு பீஸ் 100 ரூபாய்க்கு வாங்கினோம். வெளியில நாங்கள் கார் ஏற இடத்துல வந்ததுக்கப்புறம் ஒரு பீஸ் 4 பீஸு வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தாரு. சரி பரவாயில்ல, யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். 4 பீஸ் வாங்கினோம். அதில் 5 பீஸு
ஒரு பீஸ் 125 ரூபா.
நாலு பீஸ்னா ஒரு பீஸ் 25.
25 ரூபாய்க்கு கொடுத்தாரு. உள்ள நாங்கள் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினோம். இருமா, இது அவ்வளோதானா? அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ட்ராலியில் போட்டு அடைச்சி வச்சதுல இந்த ஒரு பீஸில் இருக்கிற தண்ணி காணாமல் போய் உடஞ்சி என்னோட ஃபோனில் ஊற்றி ஃபோன் பூரா ஊறி போச்சு. இந்த மாதிரிலாம் நடந்தது. 4 பீஸ் இது வந்து வாங்கணும். மொத்தத்தில் தாஜ்மஹால் வாங்கினதுக்கு அடையாளமாக, இருமா நான் பேச விடுமா, வளர்றேன் ஏற்கனவே.
என் சைனு, என் சைனு,
தாஜ்மஹால் போனதுக்கு ஒரு அடையாளமாக நம்ம வந்து தாஜ்மஹாலே வாங்கிட்டு வந்துட்டோம்.
என் சைனு.
உங்ககிட்ட தான் இருந்திருக்கும்.
அது நான் இங்கே உள்ள வச்சுட்டேன்.
எங்க போய் எடுத்துட்டு போ.
அங்கே.
அதுக்குள்ளே எடுத்து உள்ள வச்சுட்டியா? அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கீ செயின், இந்த தண்ணி ஊற்றுனால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த இரும்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகும்ல, ரொம்ப நாள் தண்ணியில் பட்டா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கழுகி பாப்பாங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 12 பீஸ் தாஜ்மஹால் வாங்கினோம். எங்கள் வீட்டுக்காரர் அவங்க கூட வேலை செய்கிறவங்களுக்காக கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மிச்சம் 3 இருக்குது. ஒன்று வந்து 4 இருக்குது. ஒன்று வந்து எங்கள் வீட்டுக்கார் பைக்குக்கு, இன்னொன்று என்னோட ஸ்கூட்டிக்கு, அப்புறம் சோபிகாவோட பேகுக்கு ஒன்று, ரித்திகாவோட பேகுக்கு ஒன்று. அது வாங்கியிருந்தோம். அடுத்ததான் என்ன வாங்கினோம், இவங்க ரெண்டு பேரும் இந்த லேசர் லைட்டு பொம்மை வாங்கினாங்க.
சைன் இல்லை,
நான் விளையாண்டு காமிக்கிட்டா?
ஏன்
வச்சுட்டு தெரியல.
சரி பார்க்கலாம் இரு. வாங்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லை போதும், பரவாயில்ல பரவாயில்ல, 2 பொம்மை காமிச்சிருச்சு, காமிக்கலாம்.
அம்மா, இன்னொரு பொம்மை இருக்கு. இருக்குமா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வளையல். இது பார்த்தீங்கன்னா இதில் எல்லா கலரும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா காசியில் வாங்கணும். அந்த தோசை சாப்பிட்டுட்டு காசியில் வந்து இந்த வளையல் வாங்கணும். ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொன்றும் வாங்கணும். இது வந்து காசியில் வாங்கணும்.
மசால் தோசை.
காசியில் வந்து வாங்கணும். மசால் தோசையா? ஆமாம், இதுவும் காசியில் வாங்கணும். அப்புறம் ஆமாம், இது மட்டும்தான் காசியில் வாங்கணும். ஏமா இந்த வளையல் மட்டும் தானே வாங்கணும். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா காசியில் வாங்கணும். அப்புறமா இந்த வளையல் பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கணும்?
அது ஸ்ரீராம் ராமர் கோயில்.
ராமர் கோயில். ராமர் கோயிலில் தான் இந்த வளையல் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல், அதாவது கண்ணாடி வளையல் உள்ள கண்ணாடி வளையல் கொடுத்து உள்ளே ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் வளையல்லாம் ரொம்ப கம்மிங்க. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். எனக்கு டைம் இல்லை. எனக்கு கூட வந்தவங்களாம் நிறைய பேர் இருந்தாலும் இப்போ நாங்கள் மட்டும் போயிருந்தோம்னா பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி நாங்கள் வந்து வாங்கியிருப்போம். ஒரு 3 ஃபேமிலி போகணுனால எல்லார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னா டக்கு டக்குன்னு போகணும்ல, அதான் எங்களுக்கு டைமே இல்லை. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். எல்லாமே ரேட் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 60 ரூபா, 4 பீஸு.
அடுவாமா 4 பொம்மை 100 ரூபாய்க்கு சொன்னாங்க. நாங்கள்
நம்ம ஊரில் 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு வாங்குற பெரிய பெரிய காரு லாரி எல்லாமே அங்கே 50 ரூபா 60 ரூபா. அது 3 4 பீஸ் வாங்கினா 100 ரூபா, 2 பீஸ் வாங்கினா 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வளையல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான் வளையல் சொல்லுவோம்ல அந்த மாதிரி இதுவும் நல்லா இருக்கு.
இங்க
இது வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 4 வளையல் 50 ரூபா.
அப்படின்னா ரெண்டு கைக்கும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம்.
அப்புறம் சும்மா இந்த மணி ஸ்கூலுக்கு, இவங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா, அதனால ரெண்டு பேருக்கும் பிளாக்கும் ரெட் இருக்கிற மாதிரி இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் இருக்கிற மாதிரி இது வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா ஒன்று. இது வந்து 4 வாங்கினேன்.
கிறிஸ்டல் ஸ்டோன் அப்படின்னா 40 ரூபாவா?
ஆமாம். அப்புறமா இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான், 4 பீஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் 100 ரூபா இருக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு வைமா. அப்புறம் இந்த கிளிப்பு வாங்கியிருந்தேன். இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. சரி கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கேன்னு சொல்லி வாங்கினேன்.
10 ரூபா தானா?
ஆமாம், இன்னும் 2 வாங்கியிருக்கலாம். அதுக்குள்ளே செந்தில் அங்கிள் ஃபோன் பண்ணாங்கன்னு ஓடி போயிட்டோம். யாராவது ஒருத்தர் நாங்கள் ஏதாவது வாங்குறப்ப கூப்பிடுவாங்க, டக்கு டக்குன்னு ஓடிடுவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வந்து எங்கே வாங்கினா கிருஷ்ணன் கோயில் போயிருந்தோம் இல்லைங்களா, என்ன ஒரு மந்திரா, மந்திரா தானே,
ஆமா.
ஆந்திரா மதுரை.
மதுரா, மதுரா அதான் மதுராவுக்கு போயிருந்தப்ப இந்த வளையல் வாங்கினோம்.
கிருஷ்ணா கோயிலுக்கு போகும்போது. இது எனக்கு.
சோபிகாவுக்கு வாங்கினது இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ எனக்கு
ஆனால் உனக்கு தான் அந்த அளவு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா இது வந்து 100 ரூபா. இது கொஞ்சம் எனக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நாங்கள் தமிழ் பேசினாலும் அதிகமாக கொடுப்பாங்களான்னு தெரியல. இதில்
ஆனா அது 10 ரூபா ரொம்ப கம்மி தான்.
ஆமாம், இல்லைம்மா அவன் நம்ம ஊரில் 10 ரூபா கடையில் எவ்வளோதான் இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்புறம் ட்ரெஸ்ஸு
இது வந்து அம்மா.
இது எங்கே வாங்கினோன்னா மணாலியில் வாங்கினோம். இந்த ட்ரெஸ் எல்லாம் யாருக்கு அப்படின்லாம் பிளான் போட்டு வாங்கல, யாருக்கு பத்துதோ அவங்களுக்கு ட்ரெஸ். இதுதான் எங்களோட கான்செப்ட். சோபிகாவுக்கு பத்துனா சோபிகாவுக்கு, எனக்கு பத்துனா எனக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு ஜீன்ஸுக்கு போட்டுக்கலாம் ஒரு டாப் மாதிரி. இது லெகின் போட்டு போட்டுக்கலாம், சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தானே. எது எடுத்தாலும் 200. ஆமாம், இது வந்து இல்லைம்மா 200 ரூபா.
300 மாமா.
இந்த டாப் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். எனக்கு 200 ரூபான்னு சொன்ன உடனே நான் எடுத்துட்டேன். இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் வாங்கினோம். இந்த பேண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். இது நல்லா இருக்கு, ஆனால் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதை தான் நாங்கள் மேக்ஸில் நம்ம டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வாங்கினது 650 ரூபாய்க்கு இந்த மாதிரி பேண்ட் வாங்கினோம். ஞாபகம் இருக்காமா? இந்த பேண்ட் ஒன்று வாங்கினோம். அப்புறம் இது என்னது, சாக்ஸு, ஷார்ட்ஸா?
எனக்கு
இது அக்காவுக்கு. இந்த ஷார்ட்ஸ் சோபிகாவுக்கு ஒன்று, இதுவும் சோபிகாவுக்கு ஒன்று. இந்த ரெண்டு வாங்கினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 50 ரூபா தான். ஒன்று 50 ரூபா அப்படின்னா 100 ரூபா.
அப்படின்னா 100 ரூபா.
ஆமாம், கணக்கு நல்லா போடுறோமா? கணக்கில் புலி.
இதுல வந்து ரெட் ஒயிட் கலர் எனக்கு.
கணக்கில் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்க, டிங் இப்படி விற்கிற மாதிரி. அப்புறம் இந்த ஸ்கர்ட்டு,
எனக்கு எனக்கு
இது வந்து எனக்கு.
இந்த ஸ்கர்ட் வந்து சோபிகாவுக்கு. இது குட்டி ஸ்கர்ட்டு, ஆனால் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா தானே, 100 ரூபா ஒரு ஸ்கர்ட்டு. இது ஒன்று வாங்கினோம். அப்புறமா இது வந்து ரித்திகாவுக்கு. ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 100 ரூபா. இது வந்து ரித்திகாவுக்கு. இது ஒன்று வாங்கினோம். இந்த ஸ்கர்ட் ஒன்று வாங்கினோம். இதில் பாருங்க, ஒரு மாதிரி பெல்ட் கட்டுற மாதிரி வரும். இது ரெண்டுமே சேர்த்து 100 ரூபா தான். இன்னும் வாங்கியிருக்கலாம்.
அப்படின்னா ரெண்டு ஒன்று 50 ரூபா.
ம், இது நான் இதெல்லாம் கொஞ்சம் இன்னர்ஸு.
என்ன சார்?
ம், சிமிஸ் சட்டி பனியன், சட்டி பனியன்.
என்ன?
இந்த டாப்பு, இது வந்து 3 டாப் வந்து எனக்கு வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்க, இது நல்ல ஒரு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 200 ரூபா தான்.
இது எனக்கு.
நீ எப்படி போடுவ? இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறமா இந்த டாப் ஒன்று வாங்கினேன். இது மூணுமே 200 200 ரூபா தான். அப்புறம் இந்த கலர்லாம் என்கிட்ட இல்லை. சரி, அந்த ஊருக்கு இந்த டாப்பெல்லாம் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா காசியில், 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 காசியில் தானே வாங்கணும். காசியில் வாங்கணும். இதுவும் வந்து 200 ரூபா தான். காசிக்கு போன ஞாபகமாக வாங்கினது தான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா 200 200 ரூபா. அது இல்லாமல் டாப்பெல்லாம் வெறும் 100 100 ரூபாய்க்கு. இப்போ நார்மலாக நம்ம ஓப்பன் டாப் போடுவோங்களா, இது வந்து அம்பர்லா டாப்பு, ஓப்பன் டாப் போடுவோம் பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 100 ரூபா தான். எங்களை வாங்க விடல, வாங்க விடாமலே என்ன பண்ணுறது. அப்புறம் இந்த டாப் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இது வந்து எம்ப்ராய்டிங் இருக்கிற மாதிரி.
அம்மா, அப்புறம் நான் அமுத்துனா மேலே போகிற,
நானும் செந்தில் அண்ணா ஒய்ஃபும் ஒரே மாதிரி எடுத்தோம்.
நானும் எனக்கு அந்த அமுத்துனா மேலே போகிற மாதிரி அது.
சொல்கிறேன். அப்புறம் இந்த பேண்ட்டு பாருங்க, இதில் நல்லா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மணாலியில் வாங்கினது, பலாசோ பேண்ட்டு. இது வந்து 200 ரூபா.
எனக்கு காமிங்கம்மா.
200 ரூபாய்க்கு வாங்கினோம். நல்லா இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. துணியோட குவாலிட்டிலாம் செம்மையாக இருக்குது. ஒர்த்து தான். அப்புறம் இதுவும் ஃபேண்ட்டு. ஆமாம், இதுவும் ஃபேண்ட்டு தான். இங்கே பாருங்க, இதுவும் பலாசோ தான். இது வந்து பேக்கெட் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் நான் ட்ரெஸ்ஸுன்னு நினைச்சிட்டேன்.
இங்கே பாருங்க,
இல்லைம்மா சுற்றி.
பாக்கெட் இருக்குமா? தான் பாக்கெட் இருக்கும். அப்புறம் இதில் இந்த சைடு ஜிப்பும் இருக்குது. இந்த குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. துணிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம குறை சொல்கிறதுக்கே இல்லை. இது 200 ரூபா தான். இதான் மணாலியில் வாங்கினேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே ஒருத்தவங்க சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட வாங்கினோம். அப்புறம் இந்த டாப்பு, இது வந்து அங்கே போடலான்னு நான் வாங்கினோம். ஆனால் போடல, மணாலிலே போட்டிருக்கலாம்.
இது யாருக்கு?
நம்ம ஊரில் எப்படி. இது வந்து சோபிக் அக்காவுக்கு. இங்கே பாருங்க.
இப்போ எனக்கு வாங்குனீங்கல்ல?
அம்மா, I think so இது எனக்கு லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இது வந்து இப்படி வைக்கிற கழுத்து தான். உனக்கு லூஸாக இருந்துச்சுன்னா நான் போட்டுக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா. 200 ஆமாம், இல்லை 250 ரூபா அது. இது வந்து 250 ரூபா. இது வந்து சோபிகாவுக்கு வாங்கினேன். இதனால புசு புசுன்னு சூப்பராக இருக்குது. அப்புறம் இதுவும் வந்து என்னது, இதுவும் ஃபேண்ட்டு தான். பாருங்க, பல்லாசோ ஃபேண்ட்டு தான் இதுவும். இது 200 ரூபா தான். கொஞ்சம் ஃபேண்ட்டெல்லாம் வாங்கினேன். நம்ம ரீல்ஸ் எடுக்கிறதுக்கெலாம் நைட்டியே போட்டுட்ருக்கோம்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லி தான் நான் நிறையா ஃபேண்ட் வாங்கியிருக்கேன்.
ஆடா முடிஞ்சிச்சு.
அப்புறம் இது வந்து யாருக்கு?
எனக்கு.
ரித்திகாவுக்கு. அழகாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து 250 தான். நம்ம ஊரில் சொட்டுற மாதிரி போட்டுக்கலாம். நான் குளிர்காலத்தில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அதே மாதிரி எனக்கு கூட ஒன்று வாங்கினேன்.
தேடி கண்டுபிடிச்சு வாங்கினாங்க.
ஆமாம், தேடி கண்டுபிடிச்சி எதுவும் முன்னாடி தான் முன்னாடியா
கீழெல்லாம் பார்த்தோம், மேலெல்லாம் பார்த்தோம்.
இது ஒன்று வாங்கினேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பேக்கெட் இருக்குங்க பாருங்க, இங்கே பேக்கெட் இருக்குது. இல்லை புசு புசுன்னு சூப்பராக இருந்துச்சு, அதனால வாங்கினேன். இது வந்து 250 தான். மொத்தமாக நாங்கள் இது மட்டும் தான் வாங்கினோம். வேற என்ன வாங்கினதா? அந்த பொம்மை எடுவான், பொம்மையெல்லாம் காமிச்சிருங்க.
ஏய், இது நம்ம ஊர்ல வாங்கினது.
ஊரில் வாங்கினதா? ஆ, இந்த வால்,
நான் தான் பண்ணுவேன்.
இந்த வால் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளவு? 50 ரூபா. 50 ரூபா. செந்திலன ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட 30 ரூபாய்க்கு வாங்கினாங்க. நான் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேன், அவங்க வந்து 30 ரூபாய்க்கு வாங்கினாங்க. வேற என்ன வாங்கணும்?
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது இது மேல
மேக்னெட் இருக்கு, நான் இருந்துச்சு அதை எங்க
வெயிட் பண்ணு.
சரி பரவாயில்ல, இல்லை இருக்கிறது காமிச்சா போதும் ரித்திகா. அப்புறம் இந்த மேக்னெட் இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல விளையாண்டுருப்போம் நினைக்கிறேன் பாருங்க.
ஏய், எனக்கு இன்னொன்று காந்தம்.
ஆ, அந்த மாதிரி சவுண்ட் வரும்ல, இது வாங்கணும். இது வந்து 50 ரூபாய். இது ஒரு நிறைய இருந்துச்சு, ஆனால் இப்போ இப்போதைக்கு கையில் மூந்து வச்சிருக்காங்க. அப்புறம் இது காமிச்சிருமா? உம்மா போக மாட்டேங்குது.
சரி, அம்மா
அந்த மாதிரி அந்த காற்று படுறப்ப அந்த வளையத்திலே வந்து இதாகும். அப்புறம் வேற என்ன வாங்கணும்?
நெக்ஸ்ட் ஒன்று வாங்கணும்.
வேற எதாவது வாங்கணும்? என்னது?
ரித்திகா தலைக்கு போடுறது.
ஆ ஆ கேப்பு நான் பீரோவில் வச்சிட்டேன்.
கேப் அது
அப்புறம் ஒரு ரேபிட் கேப் போய் எடுத்துட்டு போ. இந்த பீரோ திறந்தீங்கன்னா இருக்கும், அதில் இருக்கு.
சரி, அப்போ இது பிடிங்க, கீழே விழுந்து போகுது. அப்புறம் திரும்ப வாங்க.
ஒரு ரேபிட் கேப் மாதிரி நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் வேற வந்து நாங்கள் எதுவும் வாங்கலை. திங்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கப்பு அந்த மாதிரிலாம் இருந்தது. நம்ம தூரம் போகிறோம் அப்போவே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இல்லை உடஞ்சிரும் அப்படின்ட்டு. அவர் சொன்ன பேச்சு கேட்டனால தான் நான் வாங்கலை. இல்லைன்னா நான் பிடிவாதம் பிடிச்சி வாங்கிட்டு வந்திருப்பேன். இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால் 2-3 தாஜ்மஹால் உடஞ்சி உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் லீக் ஆயிடுச்சு. அப்போ நான் கிளாஸ் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்து நினச்சி பாருங்க. இன்னொன்று காசியில் எல்லாமே சீப்பு. காசியில் எனக்கு மற்ற இடத்த விட இந்த வாரணாசியில தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா பொருளும் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அழகழகா எல்லாமே பார்த்தீங்கன்னா வளையல், மணி, தோடு அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் பேகு. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ட்ராலி வாங்கிட்டு நம்ம கொஞ்சம் பொருள்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா ட்ராலி அங்கே ரொம்ப விலை ஜாஸ்தியாக சொன்னாங்க. நார்மலாக லோக்கல் பிராண்டு ட்ராலியே ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க. பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 3000 சொன்னாங்க. நம்ம ஊரில் 500 600 ரூபா பேகு அங்கே 1000 2000 சொன்னாங்களா. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். சரி கம்மியான திங்ஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் தேவைப்படல நமக்கு. இவ்வளோதான் இந்த துணியை இதுவே எக்ஸ்ட்ரா சும்மா நம்ம வீடியோவில் காமிக்கிறதுக்காக அப்படின்லாம் இல்லை, பேண்ட்டு தேவைப்படும். வாமா. அப்புறம் தான் இந்த ரேபிட்டு, இது மணாலியில் வாங்கினோம். கரண்ட் போயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மணாலியில் வாங்கினோம். நல்லா இருக்கு. இந்த காது தூக்குற மாதிரி இங்கே மாற்றி மாற்றி டிச்சுக்க டிச்சுக்க டிஸ்கு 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 இது வந்து வாங்கினோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் என்ன இதாக வாங்கினீங்க திங்ஸு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. காமிக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை, அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லி நான் இருந்தேன். ரிப்பீட்டடாக அந்த கமெண்ட் வந்தனால சரி காமிச்சிருவோம், நம்ம என்ன வாங்கினதை காமிக்க போகிறோம், நம்ம என்ன வாங்காததை காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட என்ன வாங்கிட்டு வந்தோம், நம்ம tour போனதுல இதான் வாங்கினோம். இதோட மொத்தம் எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் எல்லாம் 2500 ரூபா அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸு மொத்தமாக ஒரு 3 ரூபா 4 4000த்துக்குள்ளே வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் பெருசாக வாங்கலை, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி எவ்வளோ செலவானுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அது ஆட்டாத, அம்மா பேசுகிறப்ப ஒரு மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவானுச்சுன்னு கேட்டீங்க. நான் வந்து அதை தனித்தனி வீடியோவாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா தனித்தனி வீடியோவாக சொன்னீங்கன்னா எங்களுக்கு எப்படி புரியும் அப்படின்ட்டு. எதுக்காக நான் வந்து தனித்தனியாக வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரச்சனையெல்லாம் சந்தித்தோம். நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரிலாம் அந்த அக்கா வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தாங்க, அப்போ நம்ம இந்த இடத்துக்கு போக வேணாம், இங்கே பஸ் இருக்காது அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் தனித்தனி வீடியோவாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பாருங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி நாங்கள் அங்கே சாப்பிட்டது, ட்ராவல்ஸு, அதாவது ட்ரெயினுக்கு, காருக்கு, பஸ்ஸுக்கு, ஆட்டோ, அப்புறமா எல்லாம் இதெல்லாம் சேர்த்து அப்புறம் நம்ம வாங்கின பொருள் எல்லாம் சேர்த்துனோம்னா ஒரு 1 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாலு பேர்த்துக்கு ஆனது. 1 லட்ச ரூபாங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஒரு கணக்காக தான் நான் சொல்கிறேன், இன்னும் முழுசாக நான் போட்டு சொல்ல. 1 லட்ச ரூபா ஆணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டோம். அங்கே எங்களுக்கு எதில் அதிகம் ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, இந்த மாதிரி நாங்கள் தேவையில்லாமல் பிளான் மாற்றினால தான் எங்களுக்கு அதிக செலவானுச்சு. அதை தான் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். எதனால் எங்களுக்கு இவ்வளோ செலவு ஆனதுங்கிறத நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் ரெகுலராக பாருங்கள், அதில் நான் ஒவ்வொரு வீடியோவாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரேபிட் கலர் என்ன கலர் இருக்கும்?
ஒயிட்டுன்னு சொல்லு.
ஒயிட் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க. ஏன்னா நாங்கள் பிளாக் கலர் வாங்க, ஏன்னா எனக்கு பிளாக் கலர் பிடிக்காது.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.
டாடா.